வணக்கம். இன்றைய காலகட்டத்தில்னு இல்லை, எந்த காலகட்டத்துலேயும் எல்லாருக்கும் ஒரு கட்டாயமான தேவை இருந்தது. அது என்ன தேவைன்னா பணம் தான். சரி, பணம் வர்றதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வழி இருக்குது. நம்ம படித்து வேலைக்கு போய் பணம் சம்பாதிக்கிறோம், அல்லது குடும்ப தொழிலை செய்கிறோம், எல்லாத்தையும் விட்டுருங்க. இப்போல்லாம் நீங்கள் யூடியூப்லேயோ இதுலேயோ இன்ஸ்டாவிலேயோ போய் பார்த்தீங்கன்னா reel after reel, advance law of attraction, law of attraction, பணத்தை எப்படி வைக்கிறது, அஃபர்மேஷன்ஸ், எப்படி நம்ம எதிர்மறை எண்ணங்களை ஒழிக்கிறது, பணத்தை பற்றிய தப்பான அபிப்பிராயத்தை நீக்கிறது, எல்லாம் நிறைய லேர்னிங் இருக்குது. நானும் நிறைய பேர்கிட்ட கற்றுக்கிட்டேன். ம் எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு இன்றைக்கி ஒரு கேரளா அவையிலாக தரப்போகிறேன். முதல்ல பணத்தை பற்றிய நம்மளுடைய மென்டல் பிளாக்கேஜஸ் அதெல்லாம் கிளியர் பண்ணணும். இதுக்கு நான் வந்து யார் ஹெல்ப் எடுத்திருக்கேன் தெரியுமா? டாக்டர் ஹியூலென். அவர் தான் வந்து ஒரு பழைய ஒரு ஹவாயன் ஹீலிங் டெக்னிக்கு, அது மூலமாக என்ன மனவியாதியாக இருக்கட்டும், உடம்பு ரீதியாக வியாதியாக இருக்கட்டும், எதுனாலும் ஈவன் ஸ்பிரிச்சுவலாக நம்ம வளரணும், எல்லாத்துக்குமே சேர்ந்து இந்த மெத்தடை பண்ணலாம். அதை வந்து ஹியூலென் வந்து அந்த மெத்தடை ப்ராக்டிஸ் பண்ணார். அவர் இது மாதிரி எப்படி பண்ணாருன்றதை போய் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஜோ விட்டாலே, டாக்டர் ஜோ விட்டாலே அவர்கிட்ட போய் கேட்டார். இப்போ ஜோ விட்டாலேவும் ஹியூலெனும் சேர்ந்து அதுக்கப்புறம் நிறைய ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்ணாங்க. டாக்டர் ஜோ விட்டாலே வந்து அட் ஜீரோ அது மாதிரி புக்கும் எழுதினார் அவர் கூட சேர்ந்து. அப்போ ஒரு நாள் பேசிகிட்டு இருக்கும்போது ஹியூலன் சொல்கிறாரு, பணத்தை பற்றி உனக்கு ஏதாவது பிளாக்கேஜ் இருந்ததுன்னா அதை எடுக்கிறதுக்கு என்ன தெரியுமா பண்ணணும்? ஆரஞ்சு ஜூஸ் குடின்னு. ஆ, ஆரஞ்சு ஜூஸ்க்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் கேட்டப்போ, இல்லை, நீ வந்து ஆரஞ்சு ஜூஸை ஆக்சுவலாக குடிக்கணும்னு இல்லை, ஒரு ஜூஸை ஒரு கிளாஸில் ஊற்றி குடிக்கிற மாதிரி சிப் பண்ணி சிப் பண்ணி குடிக்கிற மாதிரி விஷுவலைஸ் பண்ணு, இது மாதிரி கற்பனை பண்ணு. கற்பனை பண்ணும் பொழுது இந்த ஆரஞ்சு ஜூஸுக்கு வந்து அதை பணத்தை பற்றிய அந்த தடைகளெல்லாம் தகர்க்கிற சக்தி உண்டு. நான் இப்போ சுவிட்ச் வேர்ட்ஸை பற்றி உங்ககிட்ட சொன்னேன். அதில் கூட ஒரு வார்த்தை சொன்னேன், சிட்ரைன்னு ஒரு வார்த்தை. சிட்ரைன்ற வார்த்தை எல்லா மென்டல் பிளாக்கேஜஸும் எடுத்து விட்டுரும். ஆரஞ்சு ஜூஸும் சிட்ரிக் ஆசிட் தானே, அதான் அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் அடுத்த மென்டருக்கு போடலாம், சுவிட்ச் வேர்ட்ஸ் கிட்டே போயிடலாம். சுவிட்ச் வேர்ட்ஸில் நேற்று என்ன சொன்னேன்? Reach, divine, count.
இது மூணையும் நீங்கள் ஆரஞ்சு ஜூஸ் குடிச்சிட்டிங்க, மனத்தை பணத்தை பற்றிய தப்பான அபிப்பிராயம் என் என்ன, எனக்கு தா தகுதியானவன் தானா, நான் எந்த ஜென்மத்தில் செஞ்ச பாவமும் அனுபவிக்கிற எல்லா கதையும் மூட்டை கட்டுறதுக்கு ஆரஞ்சு ஜூஸை குடிக்கிற மாதிரி ஒரு கற்பனை. அதுக்கு அடுத்தது டிவைன் பவரை ரிவோ இன்வோக் பண்ணுங்கள். ரீச் ரீச்னு சொல்லுங்கள். அந்த பணத்தை அப்படியே போய் கட்டுக்கட்டாக பணம் இருக்குது, அதை போய் எடுக்கிறீங்க, கடவுள் உங்களுக்கு தரார். அதுக்கப்புறம் அதை கவுண்ட் பண்ணுறீங்க. இது மூணும் ஸ்விட்ச் வேர்ட்ஸு. ஓகே, அடுத்தது ஒன்று ஒரே ஒரு லேர்னிங் சொல்லிடுறேன், அஃபர்மேஷன்ஸ். நம்ம வந்து இது நடக்குது, இது நடந்தது அப்படின்னு அஃபர்மேஷன் சொல்லணும். நிறைய அஃபர்மேஷன்ஸ் இருக்குது மணியை பற்றி. Neville Goddard, Earl Nightingale, Bob Proctor. எனக்கு பாப் ப்ராக்டரோட ஒரு சின்ன அஃபர்மேஷன் ரொம்ப பிடிக்கும். அது கூட இன்னொரு இதையும் சேர்த்துடுறேன். நான் தான் அவியல் சொல்லிட்டேன் முன்னாடியே. அஃபர்மேஷன் கூட இன்ஃபினிட்டி லூப்பையும் சேர்க்குறேன். இன்ஃபினிட்டி லூப்புங்கிறது என்னது? ஒரு படுத்த வரையில் ஒரு எட்டு போடுறது தான் இன்ஃபினிட்டி லூப். இப்போ எப்படி பார்க்கலாம், அஃபர்மேஷனும் இன்ஃபினிட்டி லூப்பையும் சேர்த்து ஒரு முறை பார்க்கலாம். நிச்சயம் நீங்கள் இதை பண்ணுங்களேன், உங்களுக்கு பணம் கட்டாயம் வரும். எனக்கு நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு ரிப்ளையில் போடுறீங்க, ஓகேவா? ஸோ பாப் ப்ராக்டர் என்ன சொன்னார்? முதல்ல இங்கிலீஷில் சொல்லிடுறேன், அப்புறம் நீங்கள் தமிழில் சொல்லிக்கலாம். Money comes to, I am happy and grateful that money comes to me through multiple sources in increasing quantity continuously. இதே ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கும். ஹாப்பி அண்ட் கிரேட்ஃபுல் இன்னொரு மென்டர்கிட்டேருந்து அதில் சேர்த்துட்டேன் இப்போ நான். I am attracting money through multiple sources continuously in increasing quantity. இதுதான் பாப் ப்ராக்டர் சொன்னது. இன்னொரு மென்டர் சொன்னாங்க, I am happy and grateful. இப்போ தான் இந்த இன்ஃபினிட்டி லூப்பை சேர்க்குறோம். ரெண்டு மூணு மென்டர் வந்து, அதுவும் இல்லாமல் யூடியூப்பில் போய் வீடியோ பாருங்கள், இன்ஃபினிட்டி லூப்புன்னு போடுங்க, எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். இது எப்படி பணத்தை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, கையை முன்னாடி ஸ்ப்ரெட் பண்ணிடணும், மேலே எப்படி எடுத்துட்டு போகணும். I am happy and grateful that money comes to me in increasing quantity. இதை கூட இன்னொன்று சேர்க்க போகிறேன் இப்போ. ஹாப்பி மணி முன்னாடி கென் ஹோண்டாவை பற்றி சொல்லியிருக்கேன். Arigato in arigato out. I am spending it for the right cause. இதை கண்டினியூஸாக சொல்லுங்கள், ஒரு மூணு நிமிஷம் சொல்லுங்கள். I am happy and grateful that money comes to me through multiple sources continuously in increasing quantity and I am spending it for the right cause. நான் சந்தோஷமாகவும் நன்றியாகவும் இருக்கிறேன். ஏன்னா பலவிதமான வழிகளில் எனக்கு பணம் வருது, அதுவும் அதிகமாக வந்துகிட்டே இருக்குது, தொடர்ச்சியாக வருது. அதை வந்து ஒரு நல்ல காரியத்துக்காக நான் செலவு பண்ணுறேன்.
புரியுதா? நாலு மென்டரோட ஒரு சென்டென்ஸில் சேர்த்து சொல்லிட்டேன். இதை எல்லாத்தையும் பண்ணி பாருங்கள். Orange juice, divine, reach, count and draw infinity loop with affirmation with Ken ஹோண்டாவோட happy மணி பாலிசியும் சேர்த்து பண்ணி பாருங்கள். Bye. Wish you all prosperity and wealth. Navaratri வேறு வரப்போகுது. எல்லாம் மங்களம் திசத்துமே லக்ஷ்மி.